காரைக்கால் மாவட்டத்தில் கனமழையிலிருந்து தப்பி பிழைத்த பயிர்களை பன்றிகள் நாசமாக்கி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். புகாரை கருத்தில் கொண்டு உடனடியாக ஆட்சியர் மணிகண்டன் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கும்பகோணம் அரசினர் கலைக்கல்லூரியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகம் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தருவதாக உறுதி அளித்ததன் பேரில் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். நாகப்பட்டினத்தில் மகிளா காங்கிரஸ் சார்பாக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் மாவட்ட கமிட்டியின் துணைத் தலைவர் நாகூர் ரபீக் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த பெண்கள் அமைப்பு வலுவாக நாகையில் செயல்பட்டு ஒரு 5000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த நாகையில் உறுப்பினர்களை 5000 மேலே பெண்களை இதில் சேர்ப்போம்.
திருவாரூர் நகராட்சியுடன் இலவங்கார்குடி ஊராட்சியை இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர்.
பல்வேறு அரசினால் கிடைக்கப்படும் பயன்கள் எங்களுக்கு கிடைக்காது என்ற நோக்கத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டு எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில்
கன்னியாகுமரி கடலில் 133 அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட திருவள்ளுவரின் சிலை நிறுவி வெள்ளி விழா ஆண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நடைபெற்ற திருக்குறள் தொடர்பான கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திறந்து வைத்தார். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடும் பக்தர்கள் பயன்படுத்தும் பெண்கள் குளியலறையில் ரகசிய கேமராவை வைத்து படம் எடுத்த 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது தோகமலை பகுதியை சார்ந்த கண் பார்வையற்ற பெண்ணுக்கு பெண் காவலர் உதவி செய்தது குறித்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்த 3 வேளாண் திட்டங்களை எதிர்த்து நாடு முழுவதும் விவசாயிகள் போராட்டம் நடத்தியதை அடுத்து வேளாண் திட்டங்களை திரும்ப பெறுவதாக மத்திய அரசு அறிவித்தது. ஆனால் தற்பொழுது வேளாண் சந்தைப்படுத்துதல் கொள்கை திட்ட மசோதா கொண்டு வந்துள்ளது மறைமுகமாக விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் என்றும் இதனை உடனே திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தியும் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திட்டம் என்று சொல்லி.